பாருங்க, F G H என்பவர் புள்ளி ஏல தொடங்குறார். ஓகே, அப்ப ஏல தொடங்கி ஃபர்ஸ்ட் எங்க போறாரு? தெற்கு நோக்கி போறார். தெற்கு நோக்கி எவ்வளோ? பதினாறு கிலோமீட்டர். அப்ப தெற்கு நோக்கி ஒரு பதினாறு கிலோமீட்டர். ஓகே, இப்ப இங்க வந்துட்டாரு. அடுத்து என்ன பண்றாரு? இடதுபுறம் திரும்பி பனிரெண்டு கிலோமீட்டர். அப்ப இடதுபுறம் கிட்ட வரும் இந்த சைடு எவ்வளோ? பனிரெண்டு கிலோமீட்டர். இப்ப இங்க வந்துட்டார். அடுத்து திரும்ப இடதுபுறம் திரும்பி எவ்வளோ? இருபத்தி எட்டு கிலோமீட்டர். அப்ப இடதுபுறம் எங்க வரும்? மேல. எனக்கு இது வரைக்கும் இங்க வந்து பதினாறு, அப்ப இருபத்தெட்டுனா கொஞ்சம் கூட போட்டுக்கலாமா? இருபத்தி எட்டு. இப்ப இங்க வந்துட்டார். அடுத்து பின்னர் இடதுபுறம் திரும்பி இருபத்தி மூணு கிலோமீட்டர். ஓகேங்களா? அப்ப இங்கிருந்து இங்க ஒரு பன்னெண்டு, அப்ப இருபத்தி மூணுனா கொஞ்சம் கூட போடுங்க, அப்ப இருபத்தி மூணு. இப்ப இங்க வந்துட்டார். இப்ப இறுதியாக இடதுபுறம் திரும்பி எவ்வளோ? பன்னிரெண்டு கிலோமீட்டர். அப்ப இந்த இங்கிருந்து என்ன பண்ணலாம்? இடதுபுறம்னா இங்கிட்டு வரப்போகுது. அப்ப பன்னிரெண்டு கிலோமீட்டர் கடந்து என்ன அந்த பி என்ற புள்ளியை அடைஞ்சிட்டாரு. ஓகேங்களா? அப்ப இதோட டிஸ்டன்ஸ் மொத்தம் இருபத்தி எட்டு, இது ஒரு பன்னிரெண்டு, இங்க ஒரு பதினாறு, மொத்தம் இருபத்தெட்டு ஆயிடுச்சு. அப்ப ரெண்டுமே எனக்கு எப்படிதான் இருக்கும்? நேர் கோட்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஏ என்ற புள்ளி அடையணும். அப்ப பில இருந்து ஏக்கு அடையணும் அப்படின்னா அவர் எந்த திசையில போகணும்? கிழக்கு நோக்கி தான் போகணும். எந்த திசை நோக்கி போகணும்? கிழக்கு நோக்கி போகணும். இதோட டிஸ்டன்ஸ் எவ்வளவு வரும்? ஏன்னா இது மொத்த டிஸ்டன்ஸ் இருபத்தி மூணு, இதோட மொத்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு? பன்னிரெண்டு. அப்ப இருபத்தி மூணுல பன்னெண்டு கழிச்சலாமா? பன்னெண்டு கழிச்சா வரும் பதினொன்னு. அப்ப பதினோரு கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி போகணும். ஆன்சர் ஆப்ஷன் லாஸ்ட். கிழக்கு நோக்கி பதினோரு கிலோமீட்டர் போனா அவர் அந்த இட ஆரம்பித்த இடத்தையே அடைஞ்சிடலாம்.